அத்தியாயம் 57. அவர்கள் சுனை அருகே உட்கார்ந்தார்கள். முகம் துடைத்து கொண்டார்கள். நீர் குடித்தார்கள். காடுகளுக்கு உள்ளே போய் கொய்யா பழங்கள் பறித்து வந்து மேல் துண்டால் மூட்டையாக கட்டி காளிதாசன் அங்கு கொண்டு வந்து கொட்ட அவர்கள் ஆவலுடன் பழங்களை எடுத்து கொண்டார்கள். குழந்தைகளுக்கு வேகமாக நறுக்கி காளிதாசன் கொடுக்க அவர்கள் சந்தோஷமாய் உண்ணத் துவங்கினார்கள். பசி குறைந்து தாகம் குறைந்து முகத்தில் நீர்பட்டு சற்று ஓய்வெடுத்தவுடன் அவர்கள் கோபம் குறைந்தது. ஐயாவை பார்க்க முடியாதா என்று கேட்டார்கள். நிச்சயம் பார்க்கலாம். உங்களை விட உங்களை பார்க்க அவர் ஆவலாக இருக்கிறார். எந்த முயற்சியும் நடக்கவே இல்லையா என்று இன்னொரு பெண் கேட்கும் பொழுது அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பல வருடங்கள் ஆகிவிட்டதையா என் புருஷன் முகத்தை பார்த்து. திருமணமான 14ஆம் நாள் போருக்கு போனார். அவர் எப்படி இருப்பார் என்பதே எனக்கு மறந்துவிட்டதையா. இன்னும் ஒரு மாதத்திற்குள் என் புருஷனை நான் பார்க்காவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். அந்த பெண் சொல்ல காளி கண் மூடிக்கொண்டான். அவள் பாதத்தருகே கையை வைத்தான். சத்தியமாக சொல்கிறேன், உன் பாதம் பட்ட தூசியின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் இந்த காட்டில் உல்லாசமாக வாழவில்லை. எங்கள் குடும்பங்களை உதறிவிட்டு இங்கு துறவிகளைப் போல் அலைகின்றோம். காட்டுவாசிகளைப் போல் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். காரணம், எப்படியாவது அருண்மொழியை அழித்து சோழ தேசத்திலிருந்து பாண்டிய வீரர்களை மீட்டு கொண்டு வரவேண்டும் என்கிற எண்ணம்தான். தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். சோழர்கள் பலமாகிக் கொண்டிருக்கிறார்கள். சாம்பான் அவர்களை எதிர்க்க மிக ரகசியமாக பெரும் படை திரட்டி கொண்டிருக்கிறார். படை வீரர்கள் ஆங்காங்கே தயாராக இருக்கிறார்கள். திருவொற்றியூரிலிருந்து போரில் சிறைப்பட்ட பல்வேறு தேசத்து வீரர்கள் அடிமைகளாக தஞ்சையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திற்காக தான் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். திருவொற்றியூரிலிருந்து மதுரை வருவதை விட தஞ்சையிலிருந்து மதுரை வருவது எளிது.
திருச்சீரபுரம் நோக்கி வந்து காவேரி தாண்டி அங்கிருந்து மதுரைக்கு புகுந்து வரலாம். எனவே உங்கள் கணவன்மார்களை தஞ்சைக்கு வந்துவிட வேண்டும் என்று தயவு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். தஞ்சையிலேயே என் வேலை என்று ஒரு பெண் கேட்டாள். தஞ்சையிலே என்ன வேலை என்று ஒரு பெண் கேட்டாள். தெரியவில்லை. பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் தஞ்சையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். மதுரையிலிருந்தும் பெண்கள் தஞ்சை நோக்கி வருகிறார்கள். தஞ்சையில் மிகப்பெரிய கோயில் கட்டுகிறார்களாமே, இதுவரை இல்லாத ஒரு வடிவத்தில் கட்டுகிறாராமே. அந்த கோயில் கட்டி முடித்துவிட்டால் ராஜராஜ சோழனுக்கு மரணமே இல்லாத பெரு வாழ்வு கிடைக்குமாமே என்று ஒரு முதிய பெண்மணி உரக்க சொன்னாள். யார் சொன்னார்கள்? ஊரில் அப்படிதான் பேசிக்கொள்கிறார்கள். ஒரு மனிதருக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்றால் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் கோயில் கட்டினால் போதும், மரணம் நிகழவே நிகழாது என்று சொல்கிறார்கள். இல்லை, அப்படி ஒருபோதும் இந்த உலகத்தில் நடந்ததே இல்லை. பிறந்தவர் இறப்பது உறுதி. மரணமில்லா பெருவாழ்வு என்பது உடம்பை குறித்ததல்ல, புகழை குறித்தது. அதைதான் அவ்விதம் சொல்கிறார்கள். எனவே அருண்மொழிக்கு மரணமே இல்லை என்று நீங்கள் எவரும் அச்சப்பட்டுவிட வேண்டாம். அவர் மரணம் நமது கையிலேயே இருக்கிறது என்பதுதான் பிரச்சனை. நாங்கள் மலையனூரான் சாம்பானை பார்க்க முடியாதா? நிச்சயம். இவ்வளவு தொலைவில் காட்டிலே நடந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அவரிடம் போவதை விட அவரை இங்கே வரவழைக்கிறேன் என்று சொல்லி காளிதாசன் தொலைதூரம் உள்ள திட்டு நோக்கி ஊ என்று குரல் கொடுத்தான். பதிலுக்கு அங்கிருந்து குரல் வந்தது. காளிதாசன் அவருக்கு அருகே போய் அமர்ந்து கொண்டான். பெண்கள் அவனை சுற்றி வட்டமாக உட்கார்ந்து கொண்டார்கள். அந்தணரே, நம்மால் அருண்மொழியை வெல்ல முடியும் என்று நினைக்கிறீர்களா? பாண்டியர்களுடைய ஆட்சி காலம் என்றேனும் மலருமா? ஒரு முதிய பெண் கேட்டாள். ஏன் தாயே, எதற்காக அவ்விதம் கேட்கிறீர்கள்? பாண்டிய தேசம் காலம் காலமாக சோழனுக்கு அடிமைப்பட்டுதான் கிடைக்குமோ? மகிழ்ச்சி என்பதும் மலர்ச்சி என்பதும் இனி பாண்டிய தேசத்திற்கு வரவே வராதா? சங்கம் வளர்த்த மதுரை இனி வெறும் சுடுகாடாகத்தான் நிற்குமோ என்று பயம் ஏற்படுகிறது. சுடுகாடா? அங்குள்ள சோழ பரம்பரையினர் மதுரையை நன்றாகத்தான் ஆட்சி செய்கிறார்கள். யார் இனி மதுரையை ஆட்சி செய்தால் என்ன? பாண்டியர்கள் ஆட்சி செய்யாதவரை இந்த மதுரை சுடுகாடுதான்.
எப்பொழுது மதுரையிலே பிறந்த ஒரு மண்ணின் மைந்தன் மதுரையை ஆட்சி செய்கின்றானோ அப்பொழுதுதான் மதுரை நகரமாக விளங்கும். சோழருடைய கால்பட்டு சோழருடைய அதிகாரத்தில் ஈடுபட்ட இடத்தை நாங்கள் மதிப்பதே இல்லை. நாங்கள் மதுரையில் வாழ்வதும் இல்லை. மதுரையை சுற்றியுள்ள மலைகளில்தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றோம். ஏன், ஏதேனும் தொந்தரவா? இல்லை, மலைகளிலிருந்து வந்துவிடுங்கள் என்று ஓலைகள் கூட அனுப்புகிறார்கள். தின்பண்டங்கள் அனுப்புகிறார்கள், புடவைகள் தருகிறார்கள். ஆனாலும் நாங்கள் போவதாக இல்லை. போய் என்ன செய்வது? நீங்கள் சொல்வது புரியவில்லையே. புருஷன் இருந்தால் மதுரைக்கு போய் குடித்தனம் நடத்தலாம். புருஷன் இல்லாத ஊரில் நாங்கள் என்ன குடித்தனம் செய்வது? புருஷன் இல்லை என்பதால் சோழ வீரர்கள் எங்களை ஏதேனும் செய்ய மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? அதற்கு காடுகளில் விலங்குகள் போல் திரிவது உத்தமம். அந்த முதிய பெண்மணி சொல்ல மற்றவர்களும் ஆமோதித்தார்கள். காளிதாசனுக்கு வயிறு கலங்கியது. ஒரு 16 வயது பெண் தொலை தூரத்தில் வட்டம் வட்டம் விட்டு விலகி காளிதாசனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஏன் தாயே, ஏன் வட்டம் விட்டு விலகி உட்கார்ந்திருக்கிறீர்கள்? உள்ளே வா, அருகே உட்கார் என்று காளிதாசன் மிக பவ்யமாக கை கூப்பினான். அந்த மரக்குல பெண்மணி அவனை உற்று பார்த்துவிட்டு முகம் திருப்பிக் கொண்டாள். இவளுக்காகத்தான் நாங்கள் வந்தோம். இவள் கதறினாள் நாங்கள் பயணப்படுவது இவள் கதறிதான் நாங்கள் பயணப்படுவது என்று தீர்மானித்தோம். இவளை உற்சாகப்படுத்தத்தான் காட்டுக்குள் போவது என்று முடிவுக்கு வந்தோம். இவளுக்குத்தான் தன் புருஷனை பார்க்க வேண்டும் என்ற பேராசை இருக்கிறது. எங்களுக்கு இல்லை என்ற அர்த்தம் இல்லை. இவள் துடித்து கொண்டிருக்கிறாள். திருமணமான மறுநாள் இவள் புருஷன் இவனை விட்டுவிட்டு போருக்கு போய்விட்டான். அவன் முகம் கூட இவளுக்கு தெரியாது. அவனால் இவள் தீண்டப்படக்கூட இல்லை. போகும்போது கன்னத்தை தடவி விட்டு போனானாம். அந்த ஒரே ஒரு தீண்டல்தான் இவள் அனுபவித்தது. நிச்சயம் திரும்பி வருவேன் என்று சொல்லிவிட்டு போனானாம். அது ஒரே ஒரு வார்த்தை தான் இவள் கேட்டது. அதற்கு பிறகு அவனை பற்றி எந்த செய்தியும் இல்லை.
அவன் இளைஞன், மிக அழகன். அவன் இவளுக்கு கிடைத்தது பற்றி ஊரில் பல பேர் பொறாமைப்பட்டார்கள். அந்த பொறாமையெல்லாம் சேர்த்துதான் எங்களை பிரித்துவிட்டது என்று இவள் அழுது கொண்டிருக்கிறாள். என்ன செய்தால் என் கணவன் திரும்பி வருவான் என்று இல்லாத நோம்பெல்லாம் நோற்று கொண்டிருக்கிறாள். நாளாக நாளாக மனம் தளர்ந்து விட்டாள். 2 வருடமாயிற்று, இன்னும் ஒரு செய்தி கூட இல்லையே என்று புலம்புகிறாள். நேற்றைக்கு பௌர்ணமியின் போது இவள் வழிபட்ட கொற்றவையை உலக்கை எடுத்து அடித்து உடைத்து விட்டாள். 2 வருடம் நோன்பு நோற்றும் ஒரு செய்தியும் என் புருஷனை பற்றி சொல்லவில்லையே என்றாள். நீ தெய்வமில்லை என்று தூக்கி அடித்து விட்டாள். கொல்லிமலைக்கு போகிறேன் என்று கிளம்பிவிட்டாள். இவளுக்காக இவர்களை சமாதானப்படுத்தி நாங்களும் பின்தொடர்ந்திருக்கிறோம். எங்கள் கணவர்களை பற்றியும் ஏதேனும் செய்து சொல்வீர்கள் என்று உங்களை சந்தித்து கேட்பதற்காகவே வந்திருக்கின்றோம். நீங்கள் இன்னும் உற்சாகமாக இந்த தொழிலிலேயே இந்த விஷயத்திலேயே ஈடுபட வேண்டும். மனம் சோர்ந்து விடலாகாது என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம் என்று முதியவள் சொல்ல மற்றவர்கள் ஆம் என்று தலையசைத்தார்கள். அந்த பெண்ணை காளிதாசன் உற்று பார்த்தான். அவள் முகம் சாம்பர் பூத்து கிடந்தது. கண்களில் ஆழ்ந்த கவலை இருந்தது. அவள் இந்த பூமியில் இருக்க விரும்பவில்லை என்று அவள் ஒவ்வொரு அசைவும் காட்டியது. காளிதாசன் கவலையானான். பம்பம் மகாதேவ் என்று உரக்க குரல் கேட்டது. துர்கா சரவணனும் சாம்பானும் இறங்கி வந்தார்கள். பெண்களுக்கு நடுவே போனார்கள். பெண்கள் எழுந்து தரையில் நிலம்பட வணங்கினார்கள். அந்த பெண் மட்டும் வேறெங்கோ பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள். அந்த பெண்ணை பார்த்துவிட்டு சாம்பான் காளிதாசனை பார்த்தான். காளிதாசன் அவளை நான் பார்த்துவிட்டேன் என்று தலையசைத்தான். துர்கா சரவணன் மேலே பார்த்தான். மேலே 6-7 பருந்துகள் வட்டமிட துவங்கின. ஆந்தைகள் குறுக்கும் வலதும் அலைந்தன. தொலைதூரத்தில் ஒரு நரி ஊளையிடும் சப்தம் கேட்டது. ஒரு கிளியை காக்கை கூட்டம் துரத்தி துரத்தி மடக்கி கொத்த துவங்கியது. கிளி கதறி கதறி சுற்றி வந்தது. அந்த கதறல் சகலரையும் தைத்தது. சகுனங்கள் சரியில்லை என்று துர்கா சரவணன் சொன்னான். காளிதாசன் ஆமோதித்தான். கண்மூடி சாம்பான் மந்திரம் ஜபிக்க துவங்கினான்.
சாயகுமாரன் முள்வேலி போடுவதை புதரில் மறைந்து கொண்டு பிரம்மராயரின் ஆள் ஒருவன் வேடிக்கை பார்த்தான். சிரித்தான். முள்வேலி அடைக்கப்பட்ட இடத்தை தாண்டி சுற்றி கொண்டு சுனை நோக்கி நகர்ந்தான். அவன் நகர்ந்தது சாயகுமாரனுக்கு தெரியவில்லை. மலையனூரான் சாம்பான் கையில் ஒரு சிறிய மூட்டை இருந்தது. அந்த மூட்டையை காளிதாசனிடம் கொடுக்க காளிதாசன் அதை தரையில் வைத்தான். முடிச்சை அவிழ்த்து பரப்பினான். கேயூரங்களும் காப்புகளும் மோதிரங்களுமாய் சில நகைகள் இருந்தன. மரக்குல மாந்தர்களே, பாண்டிய தேசத்தின் கற்பக விருட்சங்களே, இந்த சாம்பான் எதுவுமே செய்யவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். திருவொற்றியூரில் அமர்ந்திருக்கும் பாடி வீட்டில், மேல்பாடி என்கிற இன்னொரு பாடி வீட்டில் சிறை வைக்கப்பட்டிருக்கும் பாண்டிய வீரர்களுக்கு நடுவே போய் அவர்களுக்கு உற்சாகமூட்டி உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்ற செய்தியை சொல்லப் போகிறோம். அவர்கள் அடையாளம் கேட்பார்கள். உங்களிடமிருந்து அடையாளம் வாங்கி போக வந்திருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடன் பேசி அடையாளம் வாங்கி வந்திருக்கின்றோம். ஓலை நறுக்குகளில் சிலர் தங்களை பற்றி குறிப்புகளை எழுதி இந்த வளையல்களோடு காப்புகளோடு மோதிரங்களோடு பிணைத்திருக்கிறார்கள். துர்கா சரவணன் ஒவ்வொன்றாக படிப்பான். உங்களை சார்ந்தவர், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எவரேனும் இருந்தால் இந்த நகைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சம்பந்தப்பட்டவருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த வேலை நடக்கட்டும். துர்கா சரவணா, துவங்கு என்று சாம்பான் கட்டளையிட மூட்டையிலிருந்து 40-47 நகைகள் பிணக்கப்பட்டிருந்த ஓலைகளை அடிக்குரலில் துர்கா சரவணன் படிக்க பெண்கள் கவனமாக கேட்டார்கள். ஒரு பெயர் படித்ததும் ஆவலாக ஒரு பெண்மணி எழுந்து அந்த நகையை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். இதுதான், இதுதான், இது அவருடைய நகைதான், என்னவருடைய கை காப்புதான், என் தாயார் அவருக்கு அணிவித்ததுதான். இதோ இதில் அவர் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் வீட்டு இலசினை இருக்கிறது. ஆஹா ஆஹா ஐயா, இதை பார்க்கிற போது அவரை பார்ப்பது போலவே இருக்கிறது. இவரை யார் பார்த்தார்கள்? அவர் நலமாக இருக்கிறாரா? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவரை அடிக்கிறார்களா? துன்புறுத்துகிறார்களா? கடின உழைப்புக்கு பயன்படுத்துகிறார்களா? அவர் உற்சாகமாக இருக்கிறாரா? எங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாரா? அவரை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்ல துர்கா சரவணனும் காளிதாசனும் அவனை பற்றி பேச நினைவு கூர்ந்தார்கள். 57வது அத்தியாயம் முடிவடைந்தது.